என் பேர் கமல். இது வந்து கர்நாடகா, சித்ரதுர்கா டிஸ்ட்ரிக்ட், ஹிரியூர் தாலுக், விவிபுரா வில்லேஜ். இங்கே வந்து நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். உங்கள் ஊரில் இயற்கை விவசாயம்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் இதை காடு கிருஷிம்பாங்க. ஸோ இங்கிலீஷில் இதை நேச்சுரல் ஃபார்மிங்கும்பாங்க, பர்மாகல்ச்சர் ஃபார்மிங், எல்லாமே ஏறக்குறைய ஒன்று தான். பேசிக்கலாக இங்கே என்ன பண்ணுறோன்னா, நம்ம நிலத்தை வந்து பூமியை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஸோ அட் எனி காஸ்ட் இது வந்து இந்த பூமி டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற கான்செப்ட் எங்கே பொருந்தும் அப்படின்னா, பிளான்டேஷன் க்ராப்ஸ், மர வகைகள், அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் நமக்கு வந்து இந்த ஒரு டெக்னிக்கை நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம். இதை கண்டுபிடிச்சவர் வந்து மசனோபோ ஃபுகுவோகா. ஸோ அவரோட நீண்ட நாள் ஆராய்ச்சிக்கு அப்புறம் இந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆனதுனால நிறைய இந்த விஷயத்தை வந்து உலகம் எங்கும் பரப்புனார். அந்த விஷயங்கள் வந்து நம்ம லோக்கல்ல இருந்தும் தமிழ்நாட்டில இருந்தும் நிறைய விவசாயிகளை பார்த்து நாங்கள் கற்றுக்கிட்டு, இந்த மாதிரி யூடியூப்லையும் நாங்கள் வந்து விஷயங்களை கற்றுக்கிட்டு நாங்களும் எங்களோட ஃபார்மில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக இதை வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ
ஃபஸ்ட்டு முதலாவதான்னு சொல்லிட்டு இதை பற்றி சொல்லு.
இன்ட்ரெஸ்டிங்காக இயற்கை இந்த நேச்சுரல் ஃபார்ம் வந்து நிறைய பக்கம் நிறைய இடத்துல நிறைய விதத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸு, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரீஸு இதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. பட் என்னோட வாழ்க்கையோட என்ன சொல்கிறது, அனுபவத்தை பிரகாரம், அனுபவம் தானே சொல்லுவாங்க தமிழில், எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் இயற்கை விவசாயம் அல்லது நேச்சுரல் ஃபார்மிங்னா வெறும் வெரைட்டிஸ் ஆட் பண்ணுறது மட்டும் கிடையாது.
எக்ஸ்பீரியன்ஸ் தானே சொல்கிறீங்க? எக்ஸ்பீரியன்ஸ்னால் அனுபவம்.
வெரைட்டிஸ் ஆட் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அங்கேருந்து வருமானத்தை, நமக்கு தேவையான வருமானத்தை எட்டுறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ வருமானத்தை எட்டணும் அப்படின்னா சில நேரங்களில் நம்ம கமர்ஷியலாக யோசிக்க வேண்டிய சூழ்நிலையும் வருது. ஆனால் இயற்கை விவசாயத்தை கமர்ஷியலாக கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். எப்படின்னா, ஒன்று நம்ம வந்து வெரைட்டிஸ் ஆட் பண்ணுறதோடு சேர்த்து ஒரு ரெண்டு மேஜர் க்ராப் நம்ம எடுக்கணும். ஏதாவது ஒரு ரெண்டு மேஜர் க்ராப் உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் என்ன சொல்கிறது, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு மேஜர் க்ராப் மீன்ஸ் அதோட கவுண்ட் அதிகமாக போட்டு வேறு வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணுற போது நம்ம வந்து ஒரு தற்சார்பாக சஸ்டைனபிளாக நம்மளால் வாழ முடியும். ஸோ அதனால ஏ இல்லை எனக்கு அதை விட அதிகமாக நான் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது, பணத்தை அதிகப்படுத்தணும்னா நம்ம வேல்யூ அடிஷனுக்கு போகணும். இது ரெண்டு தான் இதில் இருக்கிற வழி. அப்போ இயற்கை விவசாயத்தில் வந்து எல்லாமே பாசிட்டிவ் தானே, எதுவுமே நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ் இருக்குது. ஸோ நிறைய வீடியோஸில் நீங்கள் வந்து பாசிட்டிவ்ஸ் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து இந்த விஷயம் நிறைய வீடியோஸில் நான் பார்த்ததுல யாருமே நெகட்டிவ்ஸ் பற்றி பேசலை. ஸோ என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் இயற்கை விவசாயத்தில் நிறைய நெகட்டிவ்ஸும் இருக்குது. நெகட்டிவ்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, காடு பூரா களை வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு தென்னந்தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு காய் உங்களால் எடுக்க முடியாது, ட்ரிப் இரிகேஷன் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இரிகேஷன் சிஸ்டமில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மரத்துக்கும் தண்ணி போகுதா இல்லையாங்கிறது நீங்கள் பார்க்க முடியாது. கூலி ஆளுங்க வரமாட்டாங்க. ம் அதுக்கப்புறம் பாம்பு பூச்சின்னு பயப்படுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைங்க இருக்குது. இப்போ ஒரு சின்ன செடியாக கொண்டாந்தீங்கன்னா அந்த செடியை மேலே கொண்டாடணும். அது வரைக்கும் நீங்கள் எப்படி நான் வந்து களையை என்ன சொல்கிறது, அதை நான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுமா இல்லையா, இந்த மாதிரி பல கேள்விகள், பல டிஃபிகல்ட்டிஸ் நம்ம வந்து நேச்சுரல் ஃபார்மிங்கில் சந்திப்போம். அப்போ அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் யாருமே வந்து தீர்வுன்னு டைரெக்டாக உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ தீர்வுங்கிறது எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்னா அது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் மேலே தான் கிடைக்கும். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓவர் கம் பண்ணிக்கிட்டு வந்தோம். சில விஷயங்கள் ஓவர் கம் பண்ண முடியாத விஷயங்களும் இருக்குது. இயற்கை விவசாயத்தில் எல்லாமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியாது. அப்போ என்ன பண்ணும், நமக்கு வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும், சாக்ரிஃபைசிங் மனப்பான்மை. நான் ஒரு செடி போட்டேன், அதில் வந்து ஒரு நூறு காய் விடுதுன்னா அதில் ஒரு முப்பது காய் ஒரு குருவி சாப்பிட்லாம், ஒரு குரங்கு சாப்பிட்லாம், இல்லை வேறு இன்னொன்று சாப்பிட்லாம். அப்போ வந்து உங்களுக்கு வாழ்க்கையை வந்து நம்ம பார்க்குற முறை வேறு மாதிரி இருக்கணும். இயற்கையை சா இயற்கை சார்ந்து நான் ஒரு விஷயத்த செய்கிறேன் அப்படிங்கிற போது இயற்கைக்கு நீங்கள் திருப்பி கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த விவசாயத்தை செய்ய முடியும். ரெண்டாவது, வாழ்வாதாரத்தை வந்து நான் வெறும் வாழ்வாதாரத்துக்கு பண்ணுறேன், அதுக்கு மேலே எனக்கு பண தேவை இருக்குன்னா நான் வேல்யூ அடிஷனுக்கு போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா நான் வெறும் வெறும் ரா மெட்டீரியலாக நான் மார்க்கெட்டுக்கு போட்டு நான் காசு எடுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இயற்கை விவசாயத்தில் முடியாது. ஏன்னா இது இயற்கையோட ஒந்தி செய்கிற விவசாயம். அப்போ இயற்கையோட ஒந்தி வாழ்றது, இப்போ உங்கள் கூட நான் ஒந்தி வாழ்கிறேன்னா என்ன, உங்களோட விஷயங்களையும் நான் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் சில விஷயங்களை நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நீங்கள் வந்து எனக்கு சில சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அப்போ சாக்ரிஃபைசிங் மைண்ட் இருந்தால் தான் நம்ம இயற்கை விவசாயத்துக்குள்ளார வர முடியும். ஸோ இங்கே வந்து நானும் நிறைய வெரைட்டிஸ் ஆட் பண்ணியிருக்கேன். மேஜராக வந்து தென்னை, அதுக்கப்புறம் பலாப்பழம், எலுமிச்சை, இந்த மாதிரி மேஜராக எடுத்திருக்கேன். அந்த மாதிரி உங்கள் க சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேஜராக நிறைய எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஃப்ரூட் ட்ரீஸ் நமக்கு வந்து நமக்கு வந்து எங்கே எங்கே போகிறோமோ, எந்தெந்த இடத்துக்கு போகிறோமோ அந்தந்த இடத்துல கிடைக்கிற வெரைட்டிஸ் எல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் களை அதிகமாச்சுன்னா நம்ம கால் கூட வைக்கிறது கஷ்டமாகும். அப்போ நான் என்ன பண்ணேன், வல்லாரையை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு கிரவுண்ட் கவராக எடுத்தோம். ஸோ இதை கிரவுண்ட் கவராக நமக்கு எடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா,
இது நாட்டு வல்லாறு இல்லைல்ல?
இல்லை இது ஹைப்ரிட் வல்லாரை. ஸோ இப்போ வந்து நாட்டு வல்லாரை உங்களுக்கு கிடைச்சா நாட்டு வல்லாரை போடலாம், ஹைப்ரிட் வல்லாரை கிடைச்சா ஹைப்ரிட் வல்லாரை போடலாம். இப்போ வந்து என்னன்னா நம்ம எந்த பொருளை கொண்டாந்து இந்த நிலத்துல போடுறோங்கிறது ஒரு விஷயமா இருந்தோ இருந்த இருக்கிறதோட சேர்ந்து அது எந்த சூழலில் வளர்றதுங்கிறதும் நம்மளுக்கு முக்கியமாக இருக்குது. இப்போ ஒரு ஹெச்எஃப் மாட்டை கொ கொண்டாந்து நீங்கள் வந்து ஒரு நாட்டு மாடு மாதிரி வளர்த்துறது கஷ்டம். ஆனாலும் வளர்த்துனீங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் அதுங்க மாறி அது வந்து நல்ல பால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. வெ வெளியில் மே மே மேய்ச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பால் கிடைக்க வாய்ப்பு. அதே ஒரு நாட்டு மாட்டை கொண்டு போய் வெறும் நம்ம வெறும் நேப்பியர் பிள்ளையே போட்டோம்னா அதனோட பாலோட தன்மையும் குறையும். இந்த மாதிரி நம்ம என்ன சீட் செலெக்ஷன் பண்ணுறோங்கிறது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறது, நல்ல சீடை கொண்டாந்து நான் வந்து கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணாலும் அதுலேயும் ஒரு சத்து இருக்காது. ஸோ எந்த மாதிரி ஃபார்மிங் பண்ணுறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வல்லாரை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்காக போட்டேன்னா, இந்த வல்லாரை வந்து நம்மளுக்கு கிரவுண்ட் லெவல்லே இருக்குது. கிரவுண்ட் லெவலில் இருக்கிறனால நம்மளுக்கு என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்து நம்ம வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்புறம் இது வந்து நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி சூரிய ஒளியை வந்து நம்ம வந்து அறுவடை செய்யணும். அப்போ நம்ம லேண்டு எங்கேயுமே ஓப்பனாக இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டாவது வந்து நமக்கு எங்கேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் எங்கேயுமே லேண்டு ஓப்பனாக இருக்காது. ஸோ என்னோட குருக்கள் எனக்கு என்ன சொல்லி தந்தாருன்னா, நம்ம லேண்டு வந்து சூரிய ஒளி கொஞ்சம் கூட நீ படலைன்னா, சூரிய ஒளி வந்து டைரெக்டாக பூமிக்கு படலை அப்படின்னா அப்போ நீ வந்து ஒரு இருபது பர்சன்ட் நீ வெற்றி அடைஞ்ச மாதிரி. மழை வந்தப்ப உன் காட்டுல இருந்து மண் வந்து வெளியே போகலை, அப்போ இந்த என்ன சொல்கிற சேத்து மண் மாதிரி தண்ணி வெளியே போகல, அந்த மாதிரி வெளியே போகலைன்னா நீ இன்னொரு இருபது பர்சன்ட் ஜெயிச்ச மாதிரி. அதே மாதிரி நீங்கள் வந்து மேலே வானத்தை பார்த்தீங்கன்னா வானமே உங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு உங்கள் காடு வந்து கம்ப்ளீட்டாக கவர் ஆகிருக்கும். அப்போ வந்து நீங்கள் இன்னொரு இருபது பர்சன்ட் இருக்குது. அந்த அந்த தத்துவம் என்னன்னா, இந்த மாதிரி சில பிரின்சிபல்ஸ் வந்து மே மேலே வானத்தை பார்க்குற போது எதுவும் தெரியல அப்படின்னா மீன்ஸ் நம்ம சூரிய ஒளியை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி.
இல்லை, இது சொல்லிட்டு அதுக்கு போங்க.
அதே மாதிரி நம்மள்வார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் விவசாயம் அப்படின்னா என்ன, மூடாக்கு மூடாக்கு மூடாக்குங்கிறாரு. அப்போ மூடாக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகுது இயற்கை விவசாயத்தில். ஸோ அந்த மூடாக்குக்காக நாங்கள் என்ன ப பயன்படுத்துகிறோம், இந்த வல்லாரையை பயன்படுத்துகிறோம். இந்த வல்லாரையை பயன்படுத்துனதுனால இந்த மாதிரி முள் செடியாகட்டும், அதே மாதிரி நம்மளுக்கு வந்து காய் பொறுக்கிற விஷயமாகட்டும், இல்லை நமக்கு தண்ணி போகிற விஷயமாகட்டும், ரொம்ப நமக்கு பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இதை போட்டோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். நம்மளுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ராப்ளம்.
வல்லார மூடாக்கு போட்டப்போ எங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஒன்று கிடைச்சிது. எப்படின்னா இந்த இந்த ஒரு முள்ளு செடி, இந்த பூ இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு பூ விடுற ஒரு முள்ளு செடி வரும். இது வந்து பேண்ட்ல ஸ்டிக் ஆயிடுச்சுன்னா ஹோல் பேண்ட் ஃபுல்லா ஸ்டிக் ஆயிரும். ஒரு தடவை காட்டுல உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள. அதுக்கப்புறம் அந்த பேண்ட்டே யூஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. ஸோ இது ரீப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த செடி வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இருக்கு, அங்க ஒன்று இங்க ஒன்று இருக்கு. பட் ஆனா
ம்.
யூஸ்வலாக இயற்கை விவசாயத்தில் நாங்கள் வந்தப்போ நமக்கு வந்து லேபர்ஸ் அப்படின்னு யாருக்குமே நம்மளுக்கு வந்து கிடைக்கல. ஏன்னா ஒருத்தர் எல்லாருமே வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதர்கள் ஒரு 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 போக்கில் போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் தனிப்பட்ட ஒரு விஷயத்த செய்கிறீங்க அப்படிங்கிறபோது அதுக்கு எதிர்ப்பு நிறைய வரும். அந்த மாதிரி சூழலில் நமக்கு என்ன ஆச்சுன்னா லேபருங்களே கிடைக்கல. அப்போ லேபரே கிடைக்கல அப்படின்னா நம்ம எப்படி வந்து விவசாயம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ தான் நான் என்ன யோசித்தேன், மர வகைங்களை போட்டுக்கிட்டோம்னா நம்ம எந்த காரணத்துக்கும் லேபர் இல்லாமையே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்த மேலே நான் என்ன பண்ணேன், இனிஷியலாக நம்ம இயற்கை விவசாயம் செய்கிறப்ப நம்ம மண்ணை வந்து வளமாக்கணும்.
வளப்படுத்திகிட்டே இருப்போம்.
வளமாக்கணும்னா என்ன பண்ணுறது, நிறைய விதம் இருக்குது. நம்ம வந்து மாட்டு சாணி மாட்டு சாணம், ஜீவாமிர்தம், கோகுரு அமிர்தம், இந்த மாதிரி இது கிளிரிசீடியான்னு சொல்லுவாங்க. இது வந்து குப்பைக்காகவே போடுற ஒரு செடி. ஸோ நம்ம டைகாட்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி பல வகையில் நம்ம பூமியை வந்து வளமாக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேஸ்ட் மெட்டீரியல்ஸ், ஸோ இந்த மாதிரி மட்டையாக இருக்கலாம், இந்த மாதிரி காஞ்ச மட்டை இல்லை வேஸ்ட்டு விறகு இல்லை இலை எது வேணுமாலும் கொண்டாந்து நொப்பிக்கிட்டே இருக்கணும் பூமியை. நொப்பணும்னா என்ன ஆகுது பிரச்சனை, நீங்கள் வந்து ஒவ்வொரு செடிக்கும் ஸ்பூனில் ஓட்டுற மாதிரி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லேபர் ஓரியன்ட் ஒர்க்கு. அப்போ என்ன பண்ணோம் நாங்கள், நம்ம ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒரு ரோட் பண்ணிக்கிட்டோம். இப்படி போய் இப்படி ஒரு யூட்டர்ன் போட்டுட்டு வர மாதிரி, லைக் கம்ப்ளீட்டாக ஒரு ரோடு. அந்த ரோடு இப்போ நாலு வயல் இருக்குன்னா நாலு வயல்லையும் ஒவ்வொரு ரோடு போகும்.
இப்போ இதில் அப்படி தனியாக அப்படி வழி போகிற மாதிரி
ஆமாம், இப்படி போய் இப்படி வரும்.
கோயல்.
இப்போ ரோட்டில் நாங்கள் என்ன பண்ணோம், மட்டை எடுத்துட்டு வர்றீங்களா, டிராக்டரில் அப்படியே அன்லோட் பண்ணிடுவோம். இல்லை ஒரு ஏதாவது ஒரு கட்டையோ இல்லை வேற ஏதாவது வேஸ்ட் மெட்டீரியல் கிடைக்கும், அதை அப்படியே அன்லோட் பண்ணிடுவோம்.
இந்த வழியிலையும் அதை போட்டு வச்சுருக்கீங்க.
வழியிலேயே அது போட்டு அடிச்சிருவோம். இதனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த மட்டை வந்து என்ன சொல்றது, இது மொல்ல மொல்லமாக இக்க ஆரம்பிக்கும். தென்னை மரம் வந்து முப்பது அடி நாற்பது அடி எவ்வளோ நீளம் இருந்தாலும் நம்ம எங்கே உணவு போட்டிருக்கோமோ அதை அங்கே வந்து சாப்பிட்ரும். நம்ம ஒன்றும் கரெக்டாக கொண்டு போய் இதுலேயே கீழேயே போடணுங்கிற அவசியம் கீழே அவசியம் இல்லை.
வேர்க்கடியிலே போடணுங்கிற அவசியம் இல்லை, அதுவே எடுத்துக்கும்.
அப்போ அவசியம் இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இந்த மட்டையை நம்ம ஒவ்வொரு டப்பா நொப்பி கொண்டு போய் அங்கே போடணும், எதுக்கு நம்ம லேபர்? அப்போ இயற்கை விவசாயம்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செலவை குறைக்கிறோம், செலவே இல்லாமல் எப்படி நம்ம செய்யறது அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஈவன் நம்ம ஜீவாமிர்தமே கொண்டாந்தோம்னாலும் டேங்கர்லாம் அப்படியே ஊற்றிட்டு போயிடுவோம் வழியில.
இப்போ வழியிலேயே இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் ஃபுட்டை பூரா வழியிலேயே தான் கொடுப்பேன். ஏன்னா இது என்னோட செலவையும் குறைக்குது, உழைப்பையும் குறைக்குது. ரெண்டாவது செடிக்கு தேவையானது அதே வந்து எடுத்துகிட்டு போகும். நம்ம அதுக்கு ரீச்சபிள் டிஸ்டன்ஸில் வச்சோம்னா போதும். அதுக்குன்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் போடல, அது பக்கத்துலேயே வழியில போட்டு விட்டேன். இப்போ இதனால எனக்கு என்ன ஆகுது, என்னோட உழைப்பும் குறையுது, செலவும் குறையுது. ரெண்டாவது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்றது, அந்த எவ்வளவாவது நம்ம காட்டில் மழை வரட்டும், ஒரு டிராப் கூட தண்ணி நிற்காது. தண்ணி நின்னாலுமே இந்த மட்டை போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து இதில் ஈஸியாக வண்டி மூவ் ஆகும். அப்போ நீங்கள் மழை காலத்தில் கூட கண்டினியூஸாக வேலை செய்யலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் வண்டி போகும். ஸோ அதனால நாங்கள் இங்கே மட்டை போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் மட்டையை திறந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கம்ப்ளீட்டாக இதெல்லாம் அப்படியே காம்போஸ்ட் ஆகிட்டு இருக்கிறது நம்மளுக்கு கண்ணார பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கருப்பாக இங்கே வந்து எல்லா உயிரினங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து அப்சர்வ் பண்ணலாம்.
இப்போ இதுவே வந்து ஒரு அரை அடி பக்கமாக இருக்குது.
ஆமாம். அப்புறமே வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் விற்க போனீங்கன்னா ரொம்ப சீப்பாக தான் வாங்குவாங்க. நம்ம வேற என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு என்ன தேவை, தேங்காய் தான் தேவை. அப்போ தேங்காவை தவிர்த்து உனக்கு என்னென்ன இருக்குது, அதுக்கு மேலே இருக்கிற ஓடாகட்டும் இதாகட்டும், உனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோ, வேறு எல்லாத்தையும் திருப்பி பூமிக்கே கொடுங்கிறாரு. இப்படி பண்ணுறப்ப நமக்கு என்ன ஆகுது, ஒரு செடி நமக்கு வளர்ச்சி அடையணும்னா இப்போ நம்ம போடுற என்ன சொல்கிறது, அந்த குப்பை வந்து வெறும் அங்கே இருக்கிற இளநியோ இல்லை காய்க்கு மட்டும் பயன்படாது. அது வளர்ச்சிக்கு, அதுக்கு தேவையான வளர்ச்சிக்கு அந்த இலையிலிருந்து எல்லாத்துக்குமே நம்ம போடுற குப்பையில இருந்தா அது ஃபார்ம் ஆகுது. அப்போ நான் இந்த இலை கொண்டு போய் வெளியே ரொம்ப சீப் ரேட்டுக்கு விற்றேன்னா திருப்பி நான் அதிகமான காசு கொடுத்து குப்பை வாங்கணும். அப்போ நமக்கு எது ரொம்ப நல்ல அமௌண்ட்டுக்கு போதும் அதை மட்டும் விற்றுட்டு மிச்சம் இருக்கிற எல்லா வேஸ்ட் மெட்டீரியல்ஸும் நம்ம திருப்பி பூமிக்கே கொடுத்துடணும். அதுதான் இங்கே வந்து இயற்கை விவசாயம்னா என்னன்னா, பூமி கிட்ட இருந்து எடுத்ததை நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு வேற எல்லாம் திருப்பி பூமிக்கே கொடுக்கணும். நிறைய பேர் எனக்கு இந்த வல்லாரையெல்லாம் நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போட்டு இதை வந்து என்னது பவுடர் பண்ணி இல்லை இதை இன்னொன்று பண்ணி நீங்கள் விற்கலாம் இல்லைன்னு கேட்பாங்க. இப்போ மேஜராக பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் நிறைய வல்லாரை தான் இருக்குது. இதை நான் விற்க ஆரம்பிச்சிட்டேன்னா இப்போ இந்த நம்ம இந்த பூமியிலேருந்து நான் சத்தையெல்லாம் எடுத்து நான் அதை மார்க்கெட் பண்ணுறேன் அப்படின்னா திருப்பி எனக்கு வந்து நான் கமர்ஷியலாக யோசிக்கணும், திருப்பி வெளியே இருந்து குப்பை கொண்டாந்து போடணும், அதுக்கு திருப்பி நான் திருப்பி உழைக்கணும், நிறைய விஷயம் செய்யணும். அப்போது எனக்கு தேங்காவிலேருந்தே என் வாழ்க்கை வந்து நடக்குது. அப்போ நான் இது வல்லாரி எதுக்கு தேவையில்லாமல் நான் டிஸ்டர்ப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி யோசிக்கிற போது தான் நமக்கு என்ன ஆகுது, நமக்கு குப்பை இல்லாமல் நம்ம வந்து விவசாயம் செய்ய முடியும். அங்கே இருக்கிறது அங்கேயே குப்பையாயிரும்.
இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. நாங்க வந்து துளசிய ஒரு துளசி வனம் இந்த மாதிரி வீட்டுக்கிட்ட வளர்த்தணும். ஒரு சில ரீசன்ஸ்னால அந்த இடத்துல அவ்வளோ துளசி எங்களால வச்சுக்க முடியல. ஸோ இந்த வாழை செடி நாங்கள் போடும்போது ஈச் பிளான்ட் பக்கத்துலயும் ஒரு வாழை வாழை கூடவே அப்படியே ஒரு ஒரு செடியை வச்சு போட்டுட்டு வந்துட்டோம். அந்த எங்கெங்கெல்லாம் அதுக்கு கெப் கேப்பபிலிட்டி இருந்துச்சோ வர்றதுக்கு எல்லா இடத்துலயும் துளசி வந்துருச்சு. காட்டுல துளசி வைக்கிறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. ஒண்ணு வந்து டெய்லி நம்ம துளசி சாப்பிட்றதுனால நமக்கு அந்த என்ன சொல்றதுன்னு இம்யூன் சிஸ்டம் டெவலப் ஆகுது, இந்த கோல்டுக்கு இதாகுதுன்னு. அதே மாதிரிதான் நம்ம காட்டுல வந்து துளசி வச்சிருக்கும் போது நம்ம நடக்கும்போது அதை ப்ரீத் பண்ணுவோம். எப்பவுமே ஞாபகமா போய் நம்ம துளசி எல்லாம் எடுத்து சாப்பிட மாட்டோம். நடக்கும்போது இப்படி பிச்சு ஒண்ணு வாயில போடுவோம். அதுதான் ஒர்க் அவுட் ஆகும் ஆக்சுவலா. அதுவும் இல்லாம இந்த துளசியோட இந்த சீட்ஸ் வந்து விழுந்து அதுவே வந்துரும். திருப்பி திருப்பி எல்லாம் நம்ம எடுத்து நடலாம் தேவையில்லை. அது எங்க கொஞ்சம் மண்ணு கிடைச்சாலும் வந்துரும் துளசி. ஸோ இது வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு சொல்லிட்டோம். பட் இதுல இருந்து நிறைய இம்பார்ட்டன்ட் ஸ்பிரிச்சுவலா சொல்ல போனோம்னா, பக்தி வகையில சொல்ல போனோம்னா, இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப மிகப்பெரிய பக்த துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கூட எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு.
ரெண்டாவது, காட்டில் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து இது கிரியேட் பண்ணுது. ரொம்ப ஆக்சிஜன் ரிலீஸ் பண்ணும். அந்த அந்த சுற்று ஓட்டுறது வரத்தையே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சுருக்கோம்.
அப்புறம் இது துளசி வந்து இங்க ஒரு துளசி இங்க இருக்கு. ஆக்சுவலா இங்க பக்கத்துல இருக்கிறது வரல. ஒரு சில இடத்துல நீங்க பார்க்க போனீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாவே துளசி ஃபார்ம் ஆயிருக்கும் தானாவே. ஒரு ஒரு செடி தான் நம்ம போடுறோம், மத்தது எல்லாமே ஃபுல்லா துளசி வந்திருக்கும். இதோட இந்த இந்த இது ஸ்டெம் பார்க்கலாம், எவ்வளவு தப்பமா இருக்குல்ல. இது இன்னும் மரம் மாதிரி வரும், நல்லா பெருசா. அந்த ஸ்டெம் கூட யூஸ் பண்ணுவோம். ஜெகநாத் ரத யாத்திரைன்னு நடக்கும். எங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல கூட கோவில் இருக்கு, இஸ்கான் இருக்கு. அங்க ஜெகநாதரோட ரத யாத்திரை நடத்துவாங்க. அந்த டைம்ல துளசி அதிகமா தேவைப்படும். ஸோ எங்க காட்டுல இருந்து அந்த பெரிய மாலைக்கு மொத்தமும் எங்க காட்டுல இருந்து நாங்க வந்து இந்த மாலை கட்டி அனுப்பிச்சு விடுவோம். எவ்ரி இயர் நம்ம காட்டுல இருந்து அந்த மாலை கண்டிப்பா அந்த டைமுக்கு போயிரும்.
சூப்பர்க்கா.
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஒரு விஷயம்னா இரிகேஷன். இரிகேஷனில் வந்து இப்போ வந்து ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் இருந்துச்சுன்னா இந்த களை வளர்ந்தப்போ நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்னு ஏற்கனவே நான் முன்னாடி சொன்னேன் வீடியோவில். அப்போ அந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படி ஓவர்டேக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து ஸ்ப்ரிங்க்லர் தான். பட் ஸ்ப்ரிங்க்லருன்னு நீங்கள் போனீங்கன்னா எக்கச்சக்கமான செலவு இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன், இந்த சாதாரணமாக நம்ம ஹார்டிகல்ச்சர் க்ராப்புக்கு யூஸ் பண்ணுற இந்த ரைனோஸை தான் நான் என்ன பண்ணேன், இதுவுமே ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி வேலை செய்யும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு போட்டேன். ஸோ இது போட்டப்ப என்னாச்சு, இதுவுமே கூட கொஞ்சம் களை வந்துருச்சுன்னா ஸ்ப்ரெட் ஆகாமல் இருந்துச்சு தண்ணி. அப்போ எனக்கு சரி என்னையா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சப்போ தான் இப்போ அஞ்சு ஏக்கரில் வந்து எனக்கு செலவானது வந்து இருபத்தஞ்சாயிரம் ஆச்சு இந்த மாதிரி சிஸ்டம் பண்ணுறதுக்கு. அஞ்சு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம். அதே நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரிங்க்லர் போடணுன்னா லட்சக்கணக்கில் ஆகும். அப்போ இது சிஸ்டம் போட்டப்போ என்னாச்சு, எனக்கு வந்து ட்ராபேக் என்னன்னா இதுலேயுமே களை வந்தப்போ எனக்கு வந்து தண்ணி ஸ்ப்ரிங்க்லர் ஆகலை.
அப்போ வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து நம்ம எதுக்கு க- இதை கொஞ்சம் ஹைட் பண்ணலாம்னு சொன்னப்போ தான் எதில் ஹைட் பண்ணலாம்னு யோசித்தோம். நீங்கள் எதில் ஹைட் பண்ணாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஆஹ், ஒரு கட்டையை வச்சு ஹைட் பண்ணுறனோ இல்லை வேறு ஏதாவது ஹைட் வச்சு பண்ணுறனோ எல்லாமே வந்து தண்ணி படப்பட இத்து போயிடும். அப்போ நாங்கள் என்ன ஐடியா பண்ணோம், இப்போ வந்து கல் வச்சிடலாம். கல் வந்து என்ன ஆயிரும்னா நமக்கு வந்து ஆஹ், ஆஹ், இதுவுமே நாங்கள் எக்ஸ்பெரிமெண்டலாக தான் பண்ணோம். இன்கேஸ் நம்ம பிளான் ஏதாவது ஃப்ளாப் ஆச்சுனாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இது எத்தனை வருஷம் ஆனாலும் இன்னும் ஆகாது அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணி நாங்கள் இந்த கல் மேலே இந்த பைப்பை ஏற்றி விட்டு அங்கே டைட் பண்ணிட்டோம். அதனால நம்மளுக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இன்கேஸ் மட்டை விழுந்துச்சுன்னாவோ இல்லை காய் விழுந்துச்சுன்னாவோ இந்த பைப் வந்து ஒன்றுமே ஆகாது. ரெண்டாவது வந்து நமக்கு நாங்கள் நம்ம ரொம்ப ஏதாவது காட்டில் வேலை செய்கிறோம்னா இதை அப்படியே கீழே எடுத்து போட்டு நம்ம வந்து இப்படி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு போர்ட்டபிளாகவும் இருக்குது, ரெண்டாவது எக்கனாமிக்கலாகவும் இருக்குது. அப்போ நம்ம வந்து இயற்கை விவசாயம் எங்கன்னா எங்கெங்கே எந்தெந்த இடத்துல நம்ம வந்து செலவை கம்மி பண்ணலாம், எந்தெந்த இடத்துல வந்து நம்ம செலவை வந்து கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணி நம்ம எப்படி விவசாயம் பண்ணலாம். எப்போ நமக்கு இந்த யோசனைகள்லாம் வரும்னா, எப்போ நம்ம கையில் காசு இருக்காதோ அப்போ நமக்கு புத்திக்கு வேலை கொடுப்போம். அப்போ நம்ம என்ன ஆகும், நம்ம வந்து ஒரு சஸ்டைனபிள் ஃபார்மர் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஐட்டமுக்கும் நம்ம கம்பெனி மேலேயே டிபெண்ட் ஆகி ஒரு ஸ்ப்ரிங்க்லர்னா அந்த ஸ்ப்ரிங்க்லர் அப்பப்போ போகும், மேலே சுற்றுறது, இந்த மாதிரி பல அஹ், செலவுங்க அதிகமாகறதுனால என்ன ஆகுது, ஜனங்களுக்கு இந்த மாதிரி விவசாயம் பண்ண முடியாதுங்கிற ஒரு அஹ், இதுக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நமக்கு வெஸ்- செலவுங்க கம்மி ஆயிடுச்சுனாவே நம்ம நிம்மதியாக இயற்கை விவசாயம் செய்ய முடியும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு ஆணி மட்டும் லைட்டாக அடிச்சிருக்கேன். ஸோ that நம்ம இன்கேஸ் ஏதாவது ஒரு ஆஹ், என்ன சொல்கிறது, தப்பி தவறி இது ப்ரெஷருக்கு ஏதாவது கீழே விழுவுறதோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஆகாமல் இருக்கு. ஸோ இது வந்து எங்களுக்கு ம், எ- எல்லா பக்கமும் தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுறனால நீங்கள் எவ்வளோ செடி வேணாலும் கொண்டாந்து போட்டுக்கலாம். அதே ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம்னா நீங்கள் எங்கே செடி வைக்கிறீங்களோ அங்கே வந்து நமக்கு ஒரு பாயிண்ட் வேணும். அப்போ வந்து இந்த மாதிரி சிஸ்டம் நம்ம பண்ணிக்கிட்டா தான் நமக்கு இயற்கை விவசாயத்தில் நிறைய வெரைட்டிஸ் கொண்டாந்து நம்ம ஈஸியாக வளர்த்த முடியும்.